சாப்பிட்டியா தமிழ்? சாப்பிட்டியா இல்லையா? தலையை மட்டும் இப்படி ஆட்டினா?
சாப்பிட்டேன்னு சொல்லு.
அது தெரியலையே, சாப்பிட்ட மாதிரியே தெரியாது.
ஆ?
சாப்பிட்டாலும் அப்படிதான் இருக்குது, சாப்பிடலனாலும் அப்படிதான் இருக்குது. அங்கே பாரு, அப்படி திரும்பி தான் பார்க்க மாட்டியா?
சாந்தியை கேட்கல, தமிழரசியை கேட்ட.
ஆ தமிழரசியா?
சாப்பிட்டியா? உனக்கு ஒரு நீக்கு போக்கு கட்டவன், உனக்கு என்ன தெரிய போகுது? நான் எதை சொல்லிட்டு நீ எதை சொல்லிட்டு?
இல்லைம்மா, நான் சாப்பிட்டேன்னா அதை கேட்கல, அதை பார்த்தா தெரியுது எப்படி.
தமிழரசி கேட்டேன்.
ஓ சரி சரி, சரி.
ஆமா, இந்த பிள்ளைலாம் கட்டிக்கிட்டு வரும்போது எம்பிட்டு ஒரு அழகா இருந்துச்சு தெரியுமா இந்த ஊர்ல.
ஆ
அது தமிழர்.
ஆமாக்கா, தமிழரசி.
ஆ
அப்புறம் இந்த ரெண்டு டிக்கெட்லாம் இருக்குது நம்ம ஊர்ல.
ஆ எங்க மூஞ்சி அளவாக கட்டுமா? நல்லா லட்சுமி கிளம்பு. இப்பயே இவ்வளோ அளவாக இருக்குது, அப்போல்லாம் எப்படி இருந்திருப்ப நீ?
இப்ப எல்லாம் கிளவி
உலகத்தை இல்லாத அளவு இவ.
ஆ இருந்தாலும் கவரி அளவு வர முடியாது, அது உண்மைதான்.
சதி ரதி மாதிரி வந்தா இப்போ குரங்கு மாதிரி ஆயிட்டான்.
ஆ
உண்மைதான்.
ஏன் அப்பெல்லாம்
தவக்கல் அண்ணங்கிட்ட வந்து நல்ல பதம் கற்றுக்கிட்டா.
ஏம்மா இது தமிழரசி, நீ எங்கேம்மா பிறந்த?
பேசிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. ஒருத்தர் பேச விட்டுட்டு பேச.
ஆ சரி.
ஆ சொ
தவக்கல் அண்ணங்கிட்ட வந்து நல்லா இருக்கிறா இப்போ. அதுக்கு முன்னாடி நாய் கூட அவளை சீண்டாது.
ஆ
பாரு
ஐயா,
அந்த அண்ணன் தெரியாத நேரத்தில் அவளை கட்டிட்டு வந்துட்டாரு.
பாருங்கண்ணா.
அதுதான் சொல்றது நம்ம பார்க்கலையா என்ன? ஏன் தமிழரசி, இப்போ நல்லா பேசு. சண்டைனா மட்டும் வள்ளி மகிட்ட சண்டைனா மட்டும் லே லேன்னு யாரெல்லாம் இப்போ
ஏமா
அது சரி, நீ
பேசும்போது.
அவ தானே இழுச்ச வட்டிமுக்கு.
பிறந்த ஊர் எது? தமிழரசி
ஆ நல்லா
அவளை விட்டா பாரு, அவளை
பிறந்தது எங்கே?
வயலூர்.
விடு, சண்டைக்கு ஏறு ஏற்று ஏறுவா.
ஆ வயலூர். அதை பிறந்த ஊரை கேட்காங்களா தான் இந்த அம்மா அதுக்காங்களோ ஏர்மொழி வர ஏர்மொழி எங்கே மொழி வராங்க?
அது வள்ளியம்மா ரெண்டு லட்சம் பேங்கில் போட்டிருக்காங்களாம் தமிழரசி.
நீ வயலூரா? சரிம்மா சரி.
என்னைக்கு இருந்தாலும் அது அவளுக்கு தான். அவ சும்மா நம்ம கிட்ட ஏமாத்துறா.
திருச்சி வயலூர்.
நீ வாங்கிக்காயா அம்மா கிட்ட.
இங்க குளுத்தல பக்கத்துல.
ஏம்மா?
அடே இந்த வயலூர், இங்க ஒரே வயலூர். இந்த முருகன் கோயிலுக்கு போனதால உனக்கு அதே நினைப்புல இருக்கிறியா?
ஆ
இந்த வயலூர் கோட்டமட்டு வழியா போற பாரு, இந்த தயிர் மலை போற பக்கம்.
அப்படி சொல்லுமா.
அயிர்மலை வயலூர்
அதுக்கு அதுக்கு நம்ம அந்த மாதிரி சுத்தம்.
ஆ ஆமா, கத்துறாங்க வாங்க.
ம் உங்கள் ஊர் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் எங்கள் ஊர்.
தமிழரசி, எத்தனை பவுன் போட்டாங்க கல்யாணம் பண்ணும்போது உனக்கு?
எனக்கா தோடு தோடு மூக்குத்தி மட்டும்,
ஆ சவுண்டா பேசுன்னு சொன்னா
தோடு மூக்குத்தி மட்டும் போட்டாங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். என்ன
இப்போ அது அப்போ போட்ட மூக்குத்தி தானே அது?
இது கவரிங்க நூறுரூவா.
என்னமோ ஐயா பொய் சொல்லாத.
ஆ பொய் சொல்லாத, சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது தமிழரசி.
ஆ இங்கே பாரு தமிழரசி,
ஆமா, கவரிக்கு தான்.
மூடு.
இந்த இது
ஆ அழகா
இது
மெயினா
இருக்குது,
இது நெசமா தவிடு புடைக்கிற முறை மாட்டேன், எவ்வளோ அகலம் இருக்குது.
எல்லாமே கவரிங்க தான்.
சூப்பரா இருக்குது பாரு.
அதான்
சத்தியமா தமிழரசி இங்க பாரு, சிகப்பா கலரா இருக்கிறவங்க நகை போடுறதை விட கருப்பா இருக்கிறவங்க நகை போட்டா தான் அழகா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
அதே மாதிரி இருக்குது.
இது
இப்ப நீ கல்யாணம் பண்ணிட்டு
என்ன தமிழர்?
கடைசியாட்டியா இருக்குது.
வந்து எத்தனை வருஷம் ஆகுது தமிழரசி நம்ம ஊருக்கு?
நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது.
வேகமா பேசு.
அது சரி சரி,
வேகமா பேசும். ஆ
ம்
முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது.
கல்யாணம் பண்ணிட்டு வந்து.
ம்
ஆனா யாரு பாரு, அவங்க ஒரு மாமியார்கிட்ட சண்டை போடுவாங்க, ஒரு நாத்தனார்கிட்ட சண்டை போடுவாங்க. ஆனா யாரு சண்டைக்கு வந்தாலும் சரி, தமிழரசி என்னைக்குமே இப்ப எவ்வளவு அமைதியா இருக்குதோ அதே மாதிரிதான்.
சரி, இதா நான் போன வாரம் பார்த்தேன் தெருவில் வீதியில.
நீ உன் வாயை நீ சொல்ல சொல்ல எனக்கு ஒண்ணுக்கு கூட வந்துருச்சு.
இல்லை இல்லை, போன வாரம் போன வாரம் தெருவில் பார்த்தேனே, தெருவே கூடி நின்றுச்சு.
இல்லை, வள்ளிமைக்கு எனக்கு வள்ளிமைக்கு எனக்கு சண்டை வந்திருக்கு, அதை பார்த்து.
இல்லை, போன வாரம் தான் நான் பார்த்தேன் தெருவில்.
என்னமோ இப்படி சொல்ற, பேசவே பேச.
பேசணும் தெரியும்,
அது ஆஃப் பண்ணுமா?
ஓ இது இது ஊ
ஆஃப் பண்ணி விடு. ஆஃப் பண்ணி விட்றியே.
தெரியுமா? இதுக்கு
ஊம சங்கு ஊதா.
இதுக்கு தெரியும் எல்லாமே.
ஆ சரி சரி. இல்லை சொல்லுதே தமிழரசி
சண்டை நிறையா
சண்டை வரும்.
யாரு?
பேசுவான்னு தெரியும்,
ஆ
அந்த அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் தான்.
நிறையா பேசுவான்னு தெரியும்.
ஆ அதுக்கு மேலே பேசாது. ஆ சரி சரி சரி, அப்படி சொல்லு வேணா.
ம்
அந்த அஞ்சு நிமிஷம் லவ லவன்னு கோவத்துல கத்துறது தாண்டி அதுக்கப்புறம் சத்த நேரம் கழிச்சு வான்னு சொன்னோம்னு வச்சுக்க வந்துடும்.
ஆ ஆ சரி சரி.
ம்
என்ன ஒண்ணு எழுத்த மாதிரி சண்டை போடுறாங்க பத்தியா?
ஆ
அவங்க எனக்கு எம்மா வவுத்த வலிக்குதுமா, ஒரு ஒண்ணுக்கு வருதுமா, விடுமா, சத்த வாங்கிட்டு சண்டைக்கு வந்து தப்பு தான்னு மன்னிப்பு கேட்டா கூட
விட மாட்டேன்.
ஒரு பஸ் ஏறி ஒரு பெரிய காரியத்தையே போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆ கண்ணை வரைக்கும் விடாது.
அது ஓயறதே கிடையாது.
விட மாட்டேன்.
தெரியாம பேசிட்டேன்னு அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் காலில் விழுந்து.
ஆ
என்னை இந்த ஒரு பிறவியில மன்னிச்சுக்க தமிழரசி, உன்கிட்ட வாயை கொடுத்தது தப்பு தான் அப்படின்ட்டு.
ஆ
பாரு மூணு பேர் பாரு, எல்லாம் ஒத்தா அப்படி ஆளுங்களா அக்கா தங்கச்சி தான்.
இது மூணுமா?
ஆமா தான் அங்கேருந்து பாரு, அந்த பிள்ளையிலேருந்து இந்த நடு பிள்ளையிலேருந்து இந்த பிள்ளை வரைக்கும்.
ஆ எது பெருசு?
நான் தான் பெருசு.
அது என்ன, இது பெருசு.
இது பெருசு, இது நடுவு.
நான் தான் ஃபஸ்ட்டு வந்தது.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா
புருஷன் கட்டி வந்தது ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நான் புருஷன் கட்டி வந்தேன்.
ஆ ஆ
ஆளுக்கு ஃபஸ்ட்டுல தொட்டியத்தில் நான் மட்டும்தான், பேபி ஒன்று தான் இருந்தது.
ஆ
அதை விட்டு தள்ளு.
ம்
ஆ
இப்போ உங்க மூணு பேத்துக்குள்ள கேட்கல, இங்க இருக்கிறவங்க மட்டும் கேட்கல.
இங்கே இருக்கிறவங்க மட்டுமா ஃபஸ்ட்டு வந்து.
ஆ சாமி தான் ஃபர்ஸ்டா வந்தா, நீ ரெண்டாவது கட்டிட்டு வந்தியா?
ஆ
மூணாவது தான் கவிதா.
ம்
ஆனா ஒண்ணு, நீ மட்டும்தான் தமிழரசி இப்படி அடைச்சி.
செப்பு சிலை சீலை கொடுத்து வைக்கணும். கவிதா தான் எல்லாத்தோட அழகுன்னு சொன்னது கவிதா.
ஆறு. ஆ
நான் அழகே இல்லைன்னு சொல்லுது கவி, உனக்கு தெரியாதா?
அது சொல்லிட்டு போறா விடு தமிழ், நான் பார்த்தா தெரியாதா என்ன?
தமிழரசி நீ அவ்வளோ அழகாவா இருந்த? இந்த ஊர் பிறக்கல.
கௌரி அம்மா பேசாம எத்தனை வள்ளி எனக்கு ஒரு யாராவது ஒரு செருப்பு கழட்டி வச்சா வந்துட்டாண்டி ஒருத்தன்
அதான் சொல்லு.
ஆ
வந்துட்டாண்டி வந்து
செருப்பு கடை தான் போச்சு.
போச்சு.
வீட்டுல வீட்டுல ஒரு செருப்பு புதுசா கிடந்துச்சுன்னா இவங்களுக்கு ஆகாதவங்க, அதாவது இவங்க ப தமிழரசியோட சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் யாராவது ஒருத்தர் விருந்தாளியா வந்தா கூட வந்த உடனே அந்த எழுத்த மாதிரி சண்டைக்காரங்க இருக்காங்க பாரு, தமிழரசிக்கு ஆப்போசிட்.
ஆ ஆ ஆ
அவங்க உடனே என்ன பாக்குறதுன்னா அந்த செருப்பை தான் பாக்குறது.
அது இன்னும் மறக்காம வச்சிருக்கணும்.
ஓஹோ ரெண்டு செருப்பு மூணு செருப்பு யாரோ ஆள் வந்துட்டாங்க அப்படின்ட்டு.
வந்துட்டாண்டி
ஆ.
அது வந்துட்டு வந்துட்டு போறவங்க என்ன
நினைச்சேன்டி இன்னைக்கு மா அப்பெல்லாம்
அது அண்ணனா தம்பியா சித்தப்பனா அது கணக்கு.
அது கணக்கு இல்ல, ஆள் வந்திருக்குது.
கண்ணே
செருப்ப ஒரு குடும்ப கதை பேசினா உனக்கு அப்படி ஒரு சிரிப்பு வருது.
கண்ணே
அது இல்ல, அண்ணன் தம்பினா செருப்பு கணக்கு.
அதெல்லாம் இல்ல. ஆமா.
ம மல்லிகைப்பூ கனகாமரம் நினைச்சேன்டி வச்சுட்டா.
ஆ ஆ
ஆ
அப்பெல்லாம் நிறைய மல்லிகைப்பூ கனகாமரம் தானே.
ஆ
ஆமா.
மல்லிகை மஞ்சள் போட்டு பார்த்து பார்த்து அந்த மஞ்சள் போட்டு வச்சுட்டேன்.
ஆ அது கூட தமிழரசி ரொம்ப கொஞ்சம் கிட்ட வசாமி, ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன்.
என்னது
இப்போ ச உன் தம்பி வீட்டுல சக்திவேலு வீட்டுக்கோ யார் வீட்டுக்கோ விசேஷத்துக்கு போகும்போது நீ மல்லிகைப்பூ அப்புறம் இன்னொரு பூ என்ன பூ சொன்ன?
ம்.
கனகாமரம்?
ஆ இந்த ரெண்டு பூ சேர்த்து வச்சுக்கிட்டு நீ மினி பஸ்ல போனியா?
ஆ அந்த கதை இன்னும் மறக்கலையே.
ஆ சொல்லு, அது சொல்லு, அது எப்படி?
அந்த கதை ஏன் கேட்குற?
ஆ
ஆ கேட்டுக்கா.
மொட்டை அடிச்சிருந்த இது மாதிரி.
மொட்டை
ஆ சுரக்கேளு மொட்டை அடிச்சு இவ்வளோ மல்லிகைப்பூ கனகாமரம்
இவ்வளவுதான் முடி இருக்கு. சவு ஆ
ஆ ஆ ஆ
வச்சுக்கிட்டு போனான். நிச்சயம் பண்ணான்.
ஏன்னா சவரி முடி வச்சு போனியா?
சவரி முடி வச்சுக்கிட்டு போனால் இதுக்கு சரியா தொந்தரவு நேரம்.
சவரி முடி வச்சுமா சடை பின்னி மல்லிகைப்பூ அப்புறம் என்ன இன்னொரு பூ என்ன சொன்னா ஆ
ஆ கணா.
கனகாமரம்
அந்த பூ ரெண்டு எல்லா இடத்துக்கும் நல்லா நிறைய வச்சுக்கிட்டு டவுன் பஸ்ஸில் போவேன்.
ஆ
போனான்.
பஸ்ஸை விட்டு இறங்கிருச்சு கீழே.
ஆ ஆ
கண்டக்டர் விசில் அடிச்சு சன்னல் வழியா எடுத்து கொடுத்துருக்குறாரு.
யாருடா ஐயோ என் முடிய காணாமா அப்படின்னு. ஏம்மா இதாமா அப்படின்னு
மறக்கலையா?
ஆமா அப்படியே செட்டோடடியே தலை தலையா இருக்குது.
மல்லிகைப்பூ கனகாமரம்.
சவரி முடியோட பூவெல்லாம் தனி தூக்கி எடுத்து குழந்தை பிள்ளைய கையில கொடுத்த மாதிரி குழந்தை பிள்ளைய கையில கொடுத்த மாதிரி வாங்கிட்டு உன் வெக்கமா அவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
சரி.
இல்லையே, ஐயோ என் முடிய காணாம தான் சொன்னேன்.
ஆ
டிரைவரும்
அமுதாக்கா
ஏய்
கண்டக்டரும் இந்தான்னு எடுத்து கொடுத்துட்டாங்க.
தமிழ் இருக்கா சந்தக்கால ஆட அவுத்து விட்டாப்புல. அமுதா காது கேட்காத உனக்கு அமைதியா இருக்கு. ஆ சொல்லு.
ஐயோ வயிறு வலிக்குது.
ஏம்மா என்னத்தம்மா காணும்? ஏங்க இங்க வந்து பாருங்க, எல்லாம் பாருங்க, பொண்ணு பிள்ளையாட்டம் அது படுத்துருக்குது சீட்டியில் நெட்டுக்கு இறங்கி போயிட்டேன்.
ஆ சீட்டில நீ இறங்கி போயிட்ட.
முடி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இறங்கிட்டேன்.
கடைசியில கண்டக்டர் விசில் அடிச்சு அம்மா உன் புள்ள படுத்து தூங்கு தூக்கிட்டு போன்னு சொல்லி பூவை
இப்படி ஆடுறாங்க முடிய. சிரிச்சா தேங்காய் பழமெல்லாம் கீழே போட்டு சிரிச்சா வயிற்ற வலி எடுத்து.
கொஞ்சம் கோலம்.
நல்ல வேலை இந்த திண்டை கொண்டு போய் தாம்பளத்தில் வைக்காம பூட்டியே.
அதெல்லாம் இருக்கு. இருபது வருஷம் இருக்கு. இருபத்தி இருபது இருபது வருஷத்துக்கு மேலேயே இருக்கு.
ஆ
முப்பது வருஷம் இருக்கும்.
ஆ மேலேயே இருக்கு.
கம்ப தொட்டி எங்க இருக்கு?
ரொம்ப
சரசக்கா சடையை குச்சி அத்துக்கிட்டு போயிடல ஒருத்தன்.
சடையா இருந்துட்டு போயிட்டாடா.
சௌரியோட இப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டான்.
ஐயோ அந்த நாளையில பிள்ளைங்க சடை பின்னி இது பண்ணி வச்சு கட்டிட்டு பூவெல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க.
கட்டவே முடியாது இந்த கோட்டை முட்டுக்காரனுங்களுக்குலாம்.
அதை பிடிச்சி தானே இழுக்கிறது.
ஆ
பின்னாடி விட்டு பின்னாடி சடையை பிடிச்சிருப்பாங்க.
ஆ சடையை பிடிச்சி இழுக்கிறது
இழுக்கிறதே
பஸ்ல ஏறையிலேயே முடிய பிடிச்சி இப்படி இருப்பாங்க.
கம்ப யானைக்கு ஓடியார ஓட்டம் ஆறாலையும் ஓடியார முடியாது.
ஆமா, அப்பெல்லாம்
முடியாது.
சுப்பா பிள்ளை பண்ண
ஆம்பளை கவிதா பஸ்ல ஏறு பின்னாடி ஏறுனாங்களா இப்படி பிடிச்சி இழுப்பானுங்க பஸ்லயே.
ஆ ஆ அதுதான். அதுவும் இந்த திருவிழாவில எல்லாம் சொன்னா சும்மா சொல்லக்கூடாது.
ஆமா, அது சீட்டில நின்னுகிட்டு இருந்தோம்னு கம்பியை பிடிச்சிக்கிட்டு பின்னாடி பிடிச்சி இழுத்து விட்டுருவாங்க சடையை.
இந்த அத்தை பிள்ளைமா அத் அத்தை பிள்ளை அள்ளி அள்ளி விடுமா அள்ளி விடுமா.
இந்த மட்டும் அவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சு.
முடிச்சு இது மட்டும் நல்லா பொறுக்கி விட்டுருங்க.
ஆ
அப்பெல்லாம் அந்த மாதிரி கதை நடந்தது.
எடுத்தாச்சாக்கா அதெல்லாம்?
எடுத்தாச்சு தானே?
ஆ.
எடுத்தாச்சு.
அப்ப என்ன எடுங்க.
என்னதான் ரெண்டு ஒன்று இருக்குதான்னு பாருங்க.
அதே மாதிரி ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு, தமிழரசிக்கும் வள்ளிக்கும் வந்து சண்டை வந்துருச்சு.
ஆ
சண்டை வந்தது தெருவுக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்குது. இது சண்டை நடக்கும்போது அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வள்ளிமா வந்து உட்காந்துருந்துச்சு.
பெரம்புல ஒரு தண்ணியை குடிச்சு தான் தள்ளுது தொண்டை கண்ணு.
ஆ
தமிழரசி ஓடின வேகத்துல போய் ஒரு தடி எடுத்துட்டு எட்டி போய் வள்ளிமா வந்து ஒரு உத உதச்சி, வள்ளிமா தான் வந்து தமிழரசி உதச்சிட்டு போயிடுச்சு.
ஆ ஆ
தடியில் அடிச்சு ஒரு உத உதச்சிட்டு போயிருச்சு.
ஆ
போய் உட்காந்து பழைய சோறும் புளிச்சக்கறி தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
ஆ
தமிழரசிக்கு மெண்டை எழும்பி கோவம் வந்து, ஏடி என்னடி இப்போ உதச்சேன்னு சொல்லி போனவ ஒரு காலை கீழே ஊனி இன்னொரு காலில் உதைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
போன வேகத்துல ரெண்டு காலையும் தூக்குறேன்னு தூக்கி அடிச்சு அடி.
இதெல்லாம் என்ன நேரத்துக்கு
இதா ஆ
ஆமா அதாரு ஏடி என்னை நீ என்னடி ஒரு காலில் உதைச்ச, இப்ப பாரு உன்னை ரெண்டு காலில் ரெண்டு காலையும் தூக்குனா நம்ம எங்க இருக்கோம் யாரு?
ஆ பாரு.
தோலை தூக்கின மாயம் அடிச்சு கீழே போட்டு
ஆ.
இதெல்லாம் நடந்ததுடியா.
உன்னை அடிக்க விட்டு தாண்டி எனக்கு அடி, நீ
ஆமா.
ஆ.
அப்பெல்லாம் இதெல்லாம் அப்படி நடந்தது.
நாசமா போயிருவடி. வள்ளிமா அது பாட்டுக்கு பழைய சோறை உருட்டு உருட்டு வாயில போட்டுக்கிட்டு, ஏண்டி உடனே வந்து ரெண்டு காலையும் தூக்கிட்டு கீழே விட்டா நானா போறேன்னா யார முடியும் அப்படின்ட்டு அது பாட்டு சோறு திங்குது.
ஆ. ஆ.
அப்பெல்லாம் அப்படி நடந்ததுதான்.
உன்னால தாண்டி விழுந்தான்னா அப்ப எப்படி விழுவாமா?
அதுதான்.
அப்பதானே அப்பாக்கு வயித்துல இருந்தா நல்ல ஒண்ணும் ஆகல அவங்களுக்கு.
ஆமாம்மா, அப்பெல்லாம் அப்படி நடந்தது.
ஆஹ் சக்தி அப்படி சக்தியா மருதல்.
அதுதான் நாங்களும் அந்த கம்மி ஆயா.
ஆமா, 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 ஆமா. இல்ல அவள எந்த ஆங்காரத்துல போயிருக்கு கால ரெண்டையும் தூக்குற அளவுக்கு.
ஆ.
செல்லம்மா விட்டு குழியில தான் குளிக்கிற குழியில.
அதே மாதிரி இரு. அதே மாதிரி சின்ன பிள்ளைல கவரி ஒரு வேலை பண்ணான்.
ஆ. ஆ.
என்னன்னு கேளு.
ஆ.
வாய்க்காக்குள்ள போய் நாங்கள் சின்ன பிள்ளைங்களா சேர்ந்து கேசரி கிண்டி திங்கலாம்ட்டு போனோம் வாய்க்காக்குள்ள.
ஆ. ஆ. ஆ.
உலகத்துல உள்ள பிய்யே அதுதான்
ஏ கம்முனு இருக்கு,
ஏய், இரு
இருக்குது.
சே,
கம்முனு
இரு இரு செத்த கவனி கவனி.
இரு, அங்க வீடியோ எடுத்துட்டு
உங்களையே அதான்.
அப்படின்னு சொல்லி சொல்ல
ஆ.
இருக்காங்கல்ல, இரு.
ஏ நெசந்தாண்டிங்கிறல்ல
அப்படின்னு சொல்ல இரு வாரேன் இரும தமிழ் அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே போய் வடை சட்டி, அந்த பா வடை சட்டி தான் கொடுக்குறான், கரண்டியை தான் கொடுக்குறான், நெருப்பட்டி முத கொண்டு கொடுக்குறான்.
இரு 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 இரு. ஆமா, நீ உட்காருமா, நீ உட்காரு. ம். ஆ. ஆ. ஆ.
கொடுத்து நாங்கள் பள்ளத்தில் உட்காந்து வாய்க்காக்குள்ள உட்காந்து அடுப்பெல்லாம் கூட்டி நல்லா ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி கேசரி கிண்டிட்டோம்.
ஆ. ஆ.
கிண்டி இப்படி இறக்க போகும்போது தேவத்தண்டி விளக்கு மாத்த தூக்கிட்டு உள்ள வந்தான் வாய்க்காக்குள்ள.
ஆ.
எதுக்கு வந்தான்னு கேட்டா, ஏன்டா அங்கங்க நரவலா கிடக்குது, அசிங்கமா கிடக்குது, இங்க வந்து உட்காந்து கேசரி திங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு எங்களெல்லாம் துரத்தி விட்டான்.
ஆ. ஆ.
நாங்கெல்லாம் மேலைக்கு வந்துட்டோம், மேட்டுக்கு வந்துட்டோம். உள் அவ கட்டி இந்த உள்பாவாடல்ல அதை பிடிச்சி வடை சட்டியை எடுத்து திரு திருன்னு வீட்டுக்கு ஓடி போயிட்டாலே.
ஆ. ஆ.
அவளை நல்லா காமிம்மா அந்த வேலை செஞ்சவ. ஆஹ் அந்த வேலை ஆமா
இந்த மாதிரி உங்களை விரட்டி விட்டுட்டு கிண்ட மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு.
ஆமா.
கிண்ட முட்டுன்னா அவ்வளோ கிடக்குதுன்னா வெறும் புளி.
ஆ.
அதுக்குள்ளார மூணு கல்ல வச்சு சட்டியை வச்சு கிண்டி அப்படி திங்கிறதுனா ஆறு.
சரி, அப்ப நீ நல்லா என்ன பண்ணிருக்கணும்?
ஆ.
பாக்கெட்டை கீழே கவுத்து விட்டுட்டுல போகணும்.
வாங்க.
உள்பாவடையை பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டான் மேல.
ஏன்னா துணி ஒண்ணு கூட கையில இல்ல.
ஆ.
பார்த்தேன், சரி இப்படி பிடிச்சி எடுத்துட்டு போ.
நல்ல வேலை. என்னப்பா அந்த போ.
எதுக்கு எடுத்துட்டு போற? அதே அசிங்கம் இருக்கு, அதே அசிங்கம் நரவுல கிடக்குது, அந்த பக்கம் கிடக்குது, பாத்ரூம் போய்.
ஆ.
அப்புறம் நம்ம கொஞ்சம் வாயில போட்டுக்கணும்ல, அந்த நேரம் இல்ல பஞ்சம்.
அப்ப எங்களை அங்க வந்துட்டோம்.
என்ன
உன்னோட நான் சொல்றேன், உன்னோட சேர்ந்தவன்.
நானு பாட்டை பணியா சொல்லிட்டு சொன்ன எட்டி பார்த்து நான் இருந்தேன்.
ஆமா,
அவ தான் சொன்ன போய் அந்த கேசரிக்கு சொன்ன போய் உள்பாடை தூக்கிட்டு போனா நான் அப்படியே
நீ
சரி நீ
அலையறம்மா.
நல்ல ஓக்கிதமானவன்
பட்டினி விட்டு நீ அப்படியே உன் கையில வரும்போது சுடு கூட தூக்கிட்டு போய் வச்சுக்கியா, எதையுமே பிடிக்காம எந்த எந்த சட்டியில ஒரு துணி இல்லாத எப்படி நீ தூக்கிட்டு போவாத சுட சுட சட்டிய.
ஆ அந்த பிள்ளைகிட்ட ஒரு கேட்டு தான் வாங்கி நிற்கிறது. கேசரிக்கு
சரி எடு.
அந்த மாதிரி
ஒருத்தி த அடிப்பைப்புக்கு தண்ணி பிடிக்க போய் உள்பாவடை அடிப்பைப்பில் விட்டுட்டு வந்த மாதிரி
ஆ ஏ தள்ளு தள்ளுங்காயா.
நம்ம வீட்டுல
கோயம்புத்தூர்ல வந்து தண்ணி பிடிக்க போனா போனவன் உள்பாவடை அவந்தது தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
இரு, மாடு பிடிக்க போய் அலைஞ்சமே அலைஞ்சமே மாடு கிடைக்கலையே. மாடு பிடிக்க போய்
எந்த எந்த ஊரு?
லோனுக்கு
லோனுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி இந்த ஐயா சாமி
என் சாமி எந்த ஊர்ல?
கோயம்புத்தூர்ல அவங்க வீட்டுல தண்ணி பிடிக்க போனாங்க.
ஆமா இருமா, கத்தாத
போய் அப்படி ஐயோ, அவ ஒண்ணு சொல்ல விட மாட்டாவா.
இரு.
லே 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 கத்துக்கிட்டு.
சொல்லுதுல்ல. அந்த காலத்துல என்னென்ன நடந்தது உனக்கு தெரியுமா?
ஆ அப்படி வந்து
கொஞ்சம் அநியாயமெல்லாம் இல்ல அப்ப எல்லாம் நடந்ததெல்லாம் சாமி.
மருதாய்க்கு எனக்கு சண்டை வந்தது.
கண்ணுக்குள்ள உள்ள அதுக்கு மேல தள்ள முடியலங்க.
அதுதான் எல்லாத்துக்கும் சண்டை வர்றதுதான். தமிழரசி வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளே, நம்ம வீட்டில் எல்லாருமே தமிழரசிட்ட கொஞ்சம் பயப்படுவாங்க. எதுக்குன்னா வாய்க்கு தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. வாய் என்னன்னா, ஆப்போசிட் டீம் வந்து சண்டைக்கு வர்றவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களே போய் இந்தாடி ஏதோ பேசிட்டேன், சரி அதை விட்டுரு, நீ உன் வேலையை பாரு நான் என் வேலையை பார்க்கறேன்னு படுக்க போகிற நேரத்துக்கு பதினோரு மணிக்கு கூட கதவு கிட்ட போய் நின்று பேசுறது சண்டைக்கு. அப்புறம் என்ன தான் பண்ணுவாங்க, பொறுக்க முடியாத பாட்டுக்கு காலிலே வந்து விழுந்து எம்மா உன் வாயில வந்து உன் வாயை புடுங்குனது உன்னை பேசுனது தப்பு தான், இனி உன்கிட்ட நாங்கள் பேசக்கூட நல்ல பேச்சு கூட பேச மாட்டோம், மன்னிச்சுக்கடி வந்தது தப்புடின்னு சொன்னால் மட்டுமே விட்டுட்டு போகிற ஒரே ஒரு ஆள் நம்ம தமிழரசி அக்கா. ஆமாம் வள்ளியக்கா?
ஆமாம்.
ஆமாம். சொல்லு ஒரு ஒரு பழமொழி ஒரு பாட்டு சொல்லு, என்ன சொல்லுவ? சாட தெரியாத சக்காலத்தையா கொய்யா மரத்துல ஏறி வியா வியான்னு கத்துனாலாமா, சுற்றி நச்சு முள்ளு நடுப்புற நான் நல்ல மல்லி பூத்துக்கிட்டு விழுங்கிட்டு நான் பாடுற பாட்டு.
அது அது சொல்லு.
அல்ல,
ஆ
அது இது நல்லா சொல்லும்.
பத்து எருக்கல்ல ஒரு மல்லிகைப்பூ வந்து சிக்கிக்கிட்டு படாத பாடுபடுறேன்டி.
ஆமா ஆமா, பத்து எருக்கலையில ஒரு மல்லிகைப்பூ. ஆமா, எப்படி உனக்கெல்லாம் தெரியுமா?
நீ அவ்வளோ ஒரு வளர்ந்த பூ மல்லிகைப்பூ.
வேற பழமொழி சொல்லு தமிழரசியா.
ஆ?
இவ்வளோ என்ன எப்படி இருந்தேன்,
இருப்புல தமிழரசியா, வேற பழமொழி சொல்லு.
மல்லிகைப்பூ வாடி போனா எப்படி தூக்கி எறியணும், அது மாதிரி உன்னை தூக்கி எறிஞ்சிருக்கணும்.
ஏய்
இப்ப தாண்டி தவக்கலை தூக்கி எறிஞ்சிருச்சக்கா.
ஏ தமிழரசியா, இந்தா வேற பழமொழி சொல்லுங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல,
ஆ
அப்புறம் என்ன என்னமோ சொன்னியல்ல,
வேற இல்ல சொல்லு.
அதான் சுத்தி நச்சு முள்ளு நடுப்புற நல்ல மல்லி பூத்துக்கிட்டு சொல்லுவியா?
ஆ அதை சொல்லு.
சுத்தியிலும் சூற முள்ளு, நடுவை நச்சு முள்ளு.
ஆ
வாழை மரம் சர்ருன்னு போயிட்டு சருன்னு தமிழரசிக்கிட்ட தான் வந்து ஏற முடியும்.
ஆமா, வம்பு சண்டை.
அப்படித்தான் அப்படித்தான் போன காலனியில கொண்டாந்து நடுப்புற கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க நச்சி முள்ளாவே.
மற்ற பக்கம் எங்க போக முடியும்?
ஆமா
சுத்தி நல்ல முள்ளு, நீ தான் நச்சி முள்ளு எல்லாத்தோட மெயின் பாயிண்டே நீ தான்.
பாத்துக்கா. இன்னைக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு உறவுகளே. எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
ம் ம் ம்
அடுத்த நாளைக்கு வருவாங்க. ஒவ்வொரு வீடியோவாக எடுப்போம் பாருங்க. இங்கே எங்கேயும் சில சில நாளைக்கா நாளைக்கு நல்ல நல்ல கண்டென்ட் தான் யோசிச்சு வச்சுருக்குறோம். அது என்ன சொல்
நல்ல புடவையாக கட்டிக்கிட்டு எல்லாம் பவுட்ரு அடித்து நான் பொட்டு வைக்கிறவங்க வச்சுக்கோங்க, வைக்காதவங்க திருநீர் பூசிக்கிட்டு வந்து எல்லாம் உட்காந்து இப்படி கும்மி அடிக்கிற மாதிரி க ஒரு வீடியோ எடுக்குவாங்க.
ஆ ஆ எடுக்கணும்.
ஆமாம், வந்ததுக்கு ஒரு அர்த்தம்.
சரி சரி. ஆமாம், தமிழரசுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு பசங்க, ஒரு பொ ரெண்டு பொண்ணு, மொத்தம் ஆறு குழந்தைங்க.
ம் ம்
இதில் ப ஃபஸ்ட்டு பையன் பிறக்கும்போது பாட்ஷா படம் வந்து நம்ம எங்கள் ஊர் வெங்கடேஸ்வரா தேட்டரில் ஓடுச்சு. அதனால அவனுக்கு அந்த பேர் பாட்ஷா, அவனுக்கு வச்சாச்சு.
பாஜா
அடுத்தது வந்து விஜயகாந்த் படம் ஓடும்போது என்ன படம் ஓடுச்சு?
தர்மா.
தர்மா ஓடும்போது ரெண்டாவது பையன் பிறந்தான். நல்ல வேளை சினிமா தேட்டர்லேயே பிறக்காம போயிட்டானுங்க.
ம் ம்
அதனால அவனுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
மூணாவது படத்துக்கு என்ன படம் பார்த்த?
ஆனந்தா, நாலு பேர் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
ம்
அண்ணன் தம்பியாக இருக்க படம் நாலு பேர் பார்த்த படம் தான் ஆனந்தம்.
ஆனந்தம்.
அதில் வந்து உள்ள மூணாவது கதாநாயகனை வர பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாசு,
புது வசந்தம்.
ஆ
அவரை மூணாவது மூணுக்கு வச்சாச்சு.
ஆ
அடுத்து மாதவன் படம் என்ன படம் பார்த்தேன்? அலைப்பாயுதேவா?
இப்போ அதில் ஏன் தானே நாலு பேர் இருக்கிறாங்க. மாதவன் கடைசி அவன்
ஆ மாதவன் அந்த படத்தை பார்த்துட்டு வந்தனால ஆ அந்த படத்தை பார்த்துட்டு வந்தனால மாதவன் பேர் வச்சாச்சு.
சினேகா படம். ம்
நல்ல வேலை, பழைய நடிகை ஒரு பழைய படம் பார்த்தப்ப இன்னொரு மாவை பிறந்தான்.
ஏன் நர்மதா இல்லையா?
ஆ நர்மதா.
அந்த மாயில ஆயா நடிச்சிருக்கிறாள், அவ நாடகத்துல நடிச்சால.
ஆமா. ஆமா, அந்த புள்ள. அவங்க வாடி போடின்னு பேசக்கூடாது. அவங்க ஆ
ஆ, அந்த அம்மா பேரு,
அங்க வீடியோ எடுத்துருக்காங்கல்ல.
அந்த அம்மா பேர் வந்து நர்மதாவாமா, பார்த்துக்குங்க.
ஆ, அப்படி சொல்லு, வீடியோ எடுக்கிறாங்க.
அந்த அம்மா அந்த அம்மா பேர் சொந்த பேர் நர்மதா.
சொந்த பேரு
காஞ்சனா தான் கடைசியா?
காஞ்சனா தான் கடைசி. காஞ்சனா ப படம் காஞ்சனா பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படமே.
ஓ, மவ பிறந்து தான் படமே வந்துச்சா?
பிறந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ பேர் வச்சியா நீ?
ஆமா ஆமா,
படம் வந்ததுக்கு அப்புறம் தான் பேர் வச்சியா? அது வரைக்கும் பேரே வைக்காம தான் புள்ள பெத்தியா?
இல்லை இல்லை பெத்தேன்.
தமிழரசி இருடி கௌரி, கௌரி கதையை கேட்டுக்க.
இல்ல இல்ல அப்படி இல்ல. இது தமிழரசி அண்ணன் வரைக்கும் அவங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போக விடுறது இல்ல.
டேய் கம்முனுடா.
அட இருமா, வேலைக்கு போகணுமா,
இரு சத்தா,
இரு.
இதுதான் வேலை.
இரு இரு
அதாவது என்ன
ஒவ்வொரு படம் வரையில ஒவ்வொரு புள்ள,
சொல்லிட்டோம்.
இருமா,
அவ்வளோதான், வேற என்ன
வேற சொல்லக்கூடாது.
அடச்சி வாய
ஆ, இரு சொல்லிட்டோம்.
என்ன
அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த அந்த படத்துல எந்த நடிகர் வந்தாங்களோ அவங்க பேரை வந்து வச்சிருச்சு நல்ல வேலை.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து யாருமா போய் ஆஃப் பண்ணுமா, ஓடுமா ஆஃப் பண்ணு அந்த பாட்டை. ஆமா, உனக்கு ராசாவே ஒன்று நம்பியாமா அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்தையுமே வந்து ஒவ்வொரு படத்து ஒரு ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு பேராக வச்சுட்டாங்க. அதோட முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், ஆறு புள்ளியோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா வறுமை கொஞ்சம் கஷ்டமா இருக்கனால ஆறு குழந்தைங்க போதும் அப்படின்னு அவங்க விட்டுட்டாங்க.
இல்லைன்னா என்ன ஆறு வச்சிருந்துருப்பான்.
ஆமா,
இப்போ அரை டஜன் அவ்வளோதான். ஏ சாமி சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலம்மா, அரை டஜன் நானும் தான் கேட்டேன்.
ம்
வடிவேல் சொன்ன மாதிரி நாலு பேர் சேர்ந்துருந்தா ஒரு கேரம் போர்டு ஆகிறதுக்காவது ஆக முடியும், ஏன் இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி ஏதார்த்தமா அந்த நாளையில ஏதோ வெந்ததை தின்னுபிட்டு விதி வந்தா சாவலாம்ன்ட்டு அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
நிறைய நிறைய பேயெல்லாம் பார்த்து பயந்த கதைங்கெல்லாம் இருக்குது. சினிமா தேட்டருக்கு போய் வம்புழுத்துட்டு வந்த கதையெல்லாம் இருக்குது.
ம்
நிறைய இருக்குது உறவுகளே.
ம்.
நாளைக்கு ஒரு வீடியோவாக போடுவோம்.
ம்
தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க. ஆ
மிளகாப்பொடி அரைக்க போவேல கணபதி,
நாளைக்கு நாளைக்கு
ஆ ஆ அங்கே பார்த்து சொல்லணும்.
நான் சுதாப்புல.
என்னாச்சு அப்போ?
அப்போ என்னாச்சு, எடுத்து பிடிச்சி ஓட்டம் எப்படி ஓடும்.
ஆ ஆ சரி விடு, அது நாளைக்கு சொல்லிக்கலாம்.
நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆ.
சரிங்களா உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்கம்மா. தொடர்ந்து வீடியோ பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. என் மருமகளை மகளெல்லாம் காட்டிடுமா அந்த பக்கம் போடக்கூடாது, அந்த பக்கம் காமிதி.
நான் தான் நான் தான் நான் தான் மருமக.
ஆ நான் தான் நான் தான் ஆமாம் வா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.